Hello friends, welcome to Nitheesh world. Hi சொல்லுங்க.
Hi.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வீடியோவில் உங்க கூட இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் இவரை, நிதிஷ் அப்பா. குக்கிங்லாம் சூப்பராக பண்ணுவார். ரொம்ப நாள் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் எல்லாம் குக்கிங் பண்ணுவார். இதை நான் உங்க கூட ஷேர் பண்ணதில்லை. அதாவது நம்ம வீட்டில் நம்ம எவ்வளோதான் செஞ்சாலும் ஒரு நாள் நமக்கு ரெஸ்ட் கிடைக்கணும். லேடிஸ் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைச்சி நம்ம உட்காந்து அவங்க செஞ்சு கொடுத்து ஒரு சின்ன காஃபி கொடுத்தா கூட அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை விட ஃபுட்டில் செஞ்சு கொடுத்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பியாக எனக்கு நிறைய கிடைக்கும். சர்ப்ரைஸாக பண்ணுவார். நல்லா நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடியலன்னு தூங்கி எழுந்துக்கும் போது அங்கே நல்லா வெரைட்டிஸாக ஏதாவது பண்ணி வச்சுருப்பாரு. அப்படிலாம் நல்லா சூப்பராக பண்ணுவார். இன்றைக்கி அவருடைய ஸ்பெஷல் வந்து சென்னா மசாலாவும் பூரியும் தான். அதை வந்து நான் கூட ஷேர் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நிதிஷ்டிக்கு எப்பயுமே பூரிங்கிறது ரொம்ப ஆயில், அடிக்கடி ஒரு சப்பாத்தி விட பூரி ரொம்ப லைக் பண்ணுவா. நான் வேணான்னு சொன்னாலும் ஆயில் ஃபுட்டு இவர் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாரு. அதனால எங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை வரும். ஏன்னா ஆயில் ஃபுட்டுங்கிறது நிறையா சாப்பிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கான்சியஸாக இருப்பேன். பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து வெயிட் லாஸ் அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ குழந்தைங்களுக்கு முக்கியமாக ஆயில் ஃபுட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால சரி அப்படின்ட்டு இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு பூரி செய்ய போகிறோம். அது செய்ய போகிறது இவர் தான். நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் கூட. அதை ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நித்யா இது வந்து லெமன் கிராஸ் போட்டு பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸு இதை போட்டு சூப்பராக ஒரு டீ பண்ண போகிறோம் காலையில். இது நம்ம வீட்டிலே விளைஞ்சது தான். இப்போ காஞ்சிக்கிட்டே வருது. நான் ஊருக்கு போயிட்டு வந்த டைமில் அதை பறிக்கவே இல்லை. அதனால இதை போட்டு இன்னைக்கு ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு தான் அடுத்து செய்ய போகிறோம். செய்யலாமா? ரெடியா?
Ah, ready, come on.
பொதுவாக இந்த ஜென்ஸ் எல்லாம் கிச்சனில் வரதெல்லாம் என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த மாதிரி பாலை பொங்க விட்ருவாங்க, சாதத்தெல்லாம் வடிய விட்ருவாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நாலு வேளை ஆகிடும். இதுதான் கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் பரவாயில்ல, குக்கிங் பண்ணுறதுனால இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் க்ளீனிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டீக்கு எல்லாமே போட்டுட்டேன். இதில் டீ நாட்டு சக்கரை தான் இப்போ யூஸ் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை லெமன் கிராஸ் போட்டு சூப்பராக ஒரு டீ குடிச்சிட்டு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதனால் அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ப்ரிப்பேர் பண்ணலாம். வாங்க. சுட சுட லெமன் கிராஸ் டீ இதை குடிக்க போகிறேன். அந்த லெமனோட நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குது. அதே மாதிரி குடித்தாலும் நல்லா எனர்ஜியாக இருக்குது இது. நாங்கள்லாம் டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எப்பயுமே நார்த் இந்தியன் ஃபுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமாக இருந்தாலும் உடம்புக்கு ஹெல்த் அப்படிங்கிறதுனால இப்போ பனி நாள் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் மேக்ஸிமம் அவங்க வந்து ஜீரகம் தான் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இது வந்து ஒரு மூணு ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். அது இந்த பச்சை வாசனை போக நல்லா அதை ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ மசாலாலாம் போடலாம். இதில் மசாலா எடுத்து வச்சுருக்கு. பொடி, கரம் மசாலா, மல்லிப்பொடி, தென் அப்புறம் மிளகாப்பொடி, ஜீரகப்பொடி, இதெல்லாம் இருக்குது. மஞ்சப்பொடி,
கரம் மசாலா,
கரம் மசாலா எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். நம்ம எத்தனை பேருக்கு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து.
சீரகப்பொடி,
ஜீரகப்பொடி,
மல்லிப்பொடி,
மல்லிப்பொடி, மல்லிப்பொடி ரெண்டு.
மல்லிப்பொடி.
அடுத்தது சில்லி பொடி. இது பண் நல்லா அந்த எண்ணெயிலே வந்து இந்த மசாலாலாம் ஃப்ரை ஆகணும். ஃப்ரீயா
மசாலா எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும்,
ம் ம் ஓகே.
அப்போ தான் இந்த பச்சை வாடை எல்லாமே போகும்.
ம் போதும்.
அப்புறம் அது தேவைக்கு
கல் உப்பு.
கல் உப்பு.
ம்
தண்ணியில் கொஞ்சம் நல்லா இந்த மசாலாலாம் ஃப்ரை ஆகணும், கொஞ்சம் வேகணும் நல்லா இன்னும்.
ம் ம்
அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஓகே. நல்லா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு மசாலா. இப்போ வந்து இதில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு
ம்
ஒரு மூணு உருளைக்கிழங்கு, அப்புறம் வேக வச்ச கொண்டக்கடலையை அதிலே ஸ்மாஷ் பண்ணது கொஞ்சம் கொண்டக்கடலை,
அதுக்கப் ம் ம் ம்
அப்புறம் அதில் இந்த முழு கொண்டக்கடலை.
ஓகே. எல்லாத்தையும் போட்டு கலந்து விடணும். ஊருக்கே ராஜா வந்தாலும் இவங்களை நம்ம தான் மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வெளியிலலாம் எப்படி வேணாலும் பேசுவாங்க, வீட்டுக்குள்ளே நம்ம கண்ட்ரோலில் நம்ம பேசுகிறது தான் பேசணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி தானே? ஒன்றும் தெரியாது, ஆனாலும் சூப்பராக செய்யணும்னு ஆசை. ஃபுட்டெல்லாம் செய்வார். நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டெல்லாம் தெரியாது, சொதப்பிடுவார்.
நல்லா இப்போ இந்த மசாலா கொதிக்கணும். இது சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்தி பூரிக்கும் தொட்டுக்கலாம். இது த்ரீ இன் ஒன்னாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை நறுக்கி போட்டுற வேண்டியது தான். இன்னும் கொஞ்சம் போடு. ம் அவ்வளோதான். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. சா சப்பாத்தியில் பூரி நல்லா டைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கு. பூரிக்கு வந்து கொஞ்சம் மாவு கனமாக பிசையணும். விட பூரி கொஞ்சம் கனமாக பிசைஞ்சால் தான் அந்த நல்லா வரும். ம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ டக்குன்னு போட்டு டக்குன்னு எடுக்க வேண்டியது தான். ம் இதே நல்லா பெருசாக போட்டால் சோளா பூரி மாதிரி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுத்துட்டா நம்மளுடைய பூரி ரெடி. இன்றைக்கி சண்டே கலக்கல் சண்டே. பூரி, சின்ன மசாலா, கொஞ்சம் லெமன், அதை புழிஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நம்மளுடைய பூரி ரெடி. ஓகே, நம்ம செப்புக்கு thank you. நல்லா குண்டாக வந்துருக்கு பாருங்க, புஷ் புஷ் புஷ்ன்னு. Wow, super. எங்கே கற்றுக்கிட்டீங்க?
ம் கல்கத்தாவில்.
கல்கத்தாவில். ஓகே ஓகே, செம்ம செம்ம அட்டகாசமாக இருக்கு பூரி. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். என்ன, முதல்ல இந்த பூரி வாங்கினாலும் அப்படி ஒரு ஓட்டை போட்டு அந்த காற்றெல்லாம் வெளியில் ஆக்கிடணும். இல்லைன்னா நம்ம கையை பதம் பார்த்துரும். சுட சுட பூரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த வெங்காயம் தொட்டுக்கணும், அப்போ அதுதான் டேஸ்ட்டு. கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் மசாலா.
ஆஹா,
நான் சாப்பிடவே இல்லை. சரி, சாப்பிட்டு சொல்லுங்க.
Super taste.
நீங்களே செஞ்சு நீங்களே சொல்லக்கூடாது, நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
பூரி நல்லா பதமாக சூப்பராக இருக்குது.
ம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சு, எனக்கு லெமன் டேஸ்ட் பிடிக்கும். கொஞ்சம் வெங்காயம் அப்படி தொட்டு செம்மையாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலே இருக்கும். எம்மி.
ஓகே, நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இன்னைக்கு சண்டே எங்களுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஒய்ஃபுக்கெலாம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
ஒய்ஃபுக்கும் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க.
அவ்வளோதான்.